Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கடமை உணர்வும் கனிவான உள்ளமும் கொண்டு விளங்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாச வருடமான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நாம் வந்து பார்க்க போகிறோம். கடகராசியை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு 2.5 வருட காலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சனிபகவான் இருந்தாருங்க. ஸோ 8ஆம் இடத்துல கூடிய சனிபகவான் பார்த்தீங்க அப்படின்னா பலவித கஷ்டங்கள், முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தா கடகராசி அன்பர்களை பாதி பேருக்கு மேலே வந்து நிறையா பாதிச்சிருக்குங்க. திருமண வாழ்க்கை சண்டை சச்சரவுகள், பலவித கஷ்டங்கள், வலி வேதனைகள் வந்து தாண்டி வந்திருப்பீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த 8ஆம் இடத்து சனிபகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அவமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அஷ்டம சனி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அவமானத்தை வந்து கொடுக்காம கண்டிப்பாக போகாது. ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருந்திருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு வந்து அந்த விஸ்வாவச வருடம்ங்கிற பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் இருந்த 8ஆம் இடத்துல தான் சனிபகவான் பார்த்தா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ 9ஆம் இடத்துக்கு சனிபகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தாங்க. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு எந்தெந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து எப்படி இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் உங்களை மாற்றிக்கிடணும், ஸோ இது எப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிற நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக சொல்கிறேங்க. ஸோ குடும்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து குடும்பத்து ஸ்தானத்தை அப்படின்னு எடுத்துக்கும் போது 2ஆம் இடத்துல கேதுபகவான் வந்து இந்த காலத்துல சஞ்சரிக்க போகிறாருங்க. ஸோ எடுத்தோன்னே நெகட்டிவ் பலன் சொல்கிறேன் நினைக்காங்க, அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கோங்க. இந்த 2ஆம் இடத்து கேது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தின் மீது உங்களுக்கு வந்து அதிகப்படியான நாட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாருங்க.
ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாகணும், நம்ம வந்து நம்மளை அவமானப்படுத்துறவங்க முன்னாடி, நம்மளை வந்து ஏளனமாக நினச்சவங்க முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வெற்றியாளராக இருக்கணும், நான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பேர்சனாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதிகப்படியாக இருக்குமே தவிர்த்து அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தின் மீது வந்து கொண்டு வந்து நீங்கள் திணிக்க மாட்டீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கோல், உங்களோட ஃபோக்கஸை நோக்கி தான் நீங்கள் வந்து ஓடிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தின் மீது வந்து ஒரு அதிகப்படியான அக்கறை அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாம் இடத்துக்கு கேது அப்படி பொதுவாக இரண்டாம் இடம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பணஸ்தானம்னு சொல்லுவாங்க, நம்மளோட வருமானஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய வந்து பணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து திட்டமிட்டு செயல்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து பார்த்தா உங்கள் கையை மீறி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துலேருந்து குருபகவான் சஞ்சரிக்காருங்க. இந்த 12ஆம் இடத்துக்கு குருபகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுப செலவுகள் நிறைய பண்ண வைப்பாருங்க. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கிற காட்டிலும் உங்களுடைய உறவினர்களுக்கு, அதாவது உங்களோட தம்பிக்கு, இல்லாட்டி வந்து பார்த்தா உங்களோட தங்கச்சிக்கு, இல்லாட்டி உங்களோட மகன் அல்லது உங்களோட மகளுக்கு, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் அதிகப்படியாக நடக்கும். அப்போ வந்து எனக்கு திருமணம் நடக்காதா அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கேட்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா உங்களோட சொந்த ஜாதகத்தில் நல்லா சுக்கிரன் செவ்வாய் நல்லா வலுப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த நபர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண நடவடிக்கைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி காமனாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கம்மி தான். நெகட்டிவ் பலன்கள் நினைக்காதீங்க, அது உங்களோட சொந்த ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் வந்து மாறுபடும். இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்னு பார்ப்போங்க. இந்த 12ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வருமானத்தை வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. அதுலேயும் 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா குருவாக இருக்கிறதுனால வந்து குரு இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவசரத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல இருந்து கடன் கேட்குறீங்க, ஒரு இடத்துல பணம் உதவி கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஆனால் அந்த 12ஆம் இடத்துக்கு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே அந்த காலகட்டம் சொல்லுவீங்க, எனக்கு வந்து கடவுள் மாதிரி வந்து எனக்கு இந்த இடத்துல இந்த டைம் எனக்கு இந்த காசு வந்துச்சு, எனக்கு இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா 12ஆம் இடத்துக்கு குரு அப்படிங்கிற பண்ணுவார். ஸோ குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய நாட்டம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட பண தேவைகள் அப்படிங்கிற பார்த்தோம்னா நீங்கள் வந்து இரண்டாம் இடத்துக்கு கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிற பார்த்தோம்னா சிறுக சிறுகத்தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு அந்த வருமானம் அப்படிங்கிற வரும். உங்களுக்கு வந்து இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா பணத்தின் தேவைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்குண்டான ஒரு வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு ஒவ்வொரு செலவுகளையும் பண்ணுறது வந்து பார்த்தோம்னா இந்த காலகட்டம் நீங்கள் வந்து அவசியமாக பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விசுவாச வருடத்தில் நீங்கள் முக்கியமாக ரொம்ப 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 முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியதுங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யார்ட்டையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெகட்டிவாக நடக்கிறன வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து திருமணத்தை எதிர்பார்த்துட்டே இருக்கிறீங்களா, திருமணம் ரொம்ப தள்ளி போயிருங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச திருமணம் வந்து நடக்காது.
அதே மாதிரி நீங்கள் வந்து படிக்கிறீங்க, நல்ல ஒரு மதிப்பெண் எதிர்பார்க்குறீங்களா? ஸோ அதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்பார்த்த நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பீங்க. அந்த எட்டாம் இட சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான கஷ்டங்கள், வேலை சுமையெல்லாம் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த காலம் வந்து ப்ரொமோஷன் வந்துடும், சம்பள உயர்வு வந்துடும் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. ஆனால் ப்ரொமோஷன் கொடுத்தாலும் வந்து பார்த்தா உங்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அந்த 12ஆம் இடத்துல கூடிய குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நபர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து பதவி உயர்வு கொடுக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சம்பள உயர்வு அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்காது. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசில் சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான பலன்களாகவே இருக்குது சார், நான் வந்து என்னோடய லைஃப் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விசுவாச வருடம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் யார்ட்டையும் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம் உங்களுடைய கடமை என்னவோ அந்த கடமை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அதுக்கான கிரெடிட் அப்படிங்கிறது இந்த வருஷம் வந்து முடிகிற ஸ்டேஜில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஓகே, நான் வந்து மற்ற பலன்களை உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த 12ஆம் இடத்து குரு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத செலவுகள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து செலவுகளை கொஞ்சம் திட்டமிட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி வெளிநாட்டு வேலை முயற்சிகளுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த 12ஆம் இடத்து குரு அப்படிங்கிற பார்த்தோன்னா ஃபாரினில் நீங்கள் இருக்கிறீங்க, அயல்நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறத பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கையில் பணப்புழக்கம் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த காலத்தை வந்து நீங்கள் வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதுசாக சொத்துக்கள் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிகப்படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். அதே மாதிரி தொழில் வேலையை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா வேலையை பொறுத்தளவுக்கு சொல்லிட்டேங்க, உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் சம்பள உயர்வு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் வேலை வர வேலை மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மாறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அதிகப்படியாக இருக்காது. உங்களுடைய பண தேவை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வந்து மாறக்கூடிய சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு வந்து வராது. அப்படியே மாறணும் விருப்பப்படுற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு வக்கரமான காலகட்டம், அதாவது உங்களுக்கு வந்து இந்த நவம்பர் டிசம்பர் அக்டோபரையும் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் காலகட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இடமாற்றம், அதாவது பார்த்தோம் அப்படின்னா வேலை மாற்றத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்போ அந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்குங்க. ஆனால் அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் முதலீடு பண்ணாதீங்க. பெரிய லெவலில் உள்ள முதலீடு பண்ணுறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வராது. ஸோ அதனால் வந்து பெரிய லெவலில் முதலீடு பண்ணுறதுக்கு பதில் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன முயற்சிகள், சின்ன சின்ன முதலீடுகள் பண்ணுறது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி பெரிய அளவில் வந்து எனக்கு லாபம் வரணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் பெரிய லெவலில் லாபம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து கையில் இருக்கக்கூடிய காசு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது எப்படியா கரையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பெரிய லெவலில் வந்து நான் வந்து லாபம் வந்து எனக்கு வர்றதுக்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுத்து வந்து பார்த்தோன்னா அதில் வந்து உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க.
அடுத்து வந்து கல்வியை பொறுத்தளவுக்கு, அதாவது உங்களோட ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா காலேஜில் படிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா படித்து நல்ல ஒரு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையோட ஒரு அருமை தெரிஞ்சு நீங்கள் வந்து அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அடுத்து நம்ம வந்து எதிர்காலத்தை நல்லபடியாக நம்ம குடும்பத்தை நாம தான் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தின் மேலே இருக்கக்கூடிய பற்றை வந்து பார்த்தா உங்களோட படிப்பு மேலே காமிச்சு நீங்கள் அதில் முன்னேற ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் இதே இது பார்த்தோன்னா ஸ்கூலில் படிக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது நம்ம ஆரம்ப கல்வி 10th இந்த மாதிரி படிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா படிப்பின் மீது வந்து கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயம் படிக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது வந்து உங்கள் மண்டைக்குள்ள ஏறாது. ஸோ அது அந்த விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்கூல் படிக்கக்கூடிய நபர்கள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆரம்ப கல்விங்கிறது கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து கடகராசி அன்பர்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னொரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், உங்களோட ஹெல்த்துக்கு வந்து பார்த்தோன்னா இந்த காலகட்டம் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ அசால்ட்டாக இருந்துடாதீங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த 12ஆம் இடத்துக்கு குரு பார்த்தா உங்களுக்கு வந்து நிம்மதியாக தூங்க விடாது. ஸோ உங்களுக்கு வந்து தூக்கமின்மையாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஸோ உங்களோட ஹெல்த்தை நீங்கள் அதிகமாக பார்த்துக்கோங்க. அதுவும் குரு பகவான் 6ஆம் இடத்து அதுவே 12ஆம் இடத்துல இருக்கனால ஹெல்த் ரிலேட்டடாகவே நீங்கள் வந்து உங்களோட பணத்தை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹெல்த்துக்கு வந்து அதிகப்படியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பராமரிச்சுக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல விஷயம் இந்த தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் தாங்க. இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக கொடுப்பாரு. ஆனால் ஒவ்வொரு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாருங்க. உங்களுக்கு வந்து வேலையாக இருக்கட்டும், நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறா இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கட்டும், ஆனால் ரொம்ப ரேராக உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விசுவாச வருடம், விசுவா வசு வருடம் அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு வருடமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இதை பற்றி கொஞ்சம் ஓரளவு பார்த்துருவாங்க. இப்போ திருமண வாழ்க்கை அப்படி எடுத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து பெருசாக அந்த அளவுக்கு வந்து ஒரு பிடிப்பு இருக்காதுங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி அப்படிங்கிற பார்த்தோன்னா உங்களை திருமண வாழ்க்கையில் அதிகப்படியான ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பை நீங்கள் அதிகமாக வச்சுக்கிடாதீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு உங்களோட கணவனுக்கிட்டேயோ உங்களோட மனைவிக்கிட்டேயோ நீங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த பாசத்தை வந்து காட்ட மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கடமைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்களோட கணவனும் சரி உங்களோட மனைவியும் சரி உங்களை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு வந்து இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது பெருசாக இல்லைங்க. ஸோ காதல்ங்கிற பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கை காட்டிலும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ காதலை பொறுத்தளவுக்கு வந்து இந்த காலத்தை வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி விளையாட்டு, சூதாட்டம், லாட்ரி இது மாதிரி வந்து குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிற விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் எதுலேயுமே தயவு செஞ்சு உள்ளே போயிடாதீங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் போய் உங்களோட காசை நீங்களே இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு நான் எதுவும் சொத்து வாங்குவேனா சார், நான் வந்து வண்டி வாகனங்கள் இல்லாட்டி வீடு, ஸோ இந்த மாதிரி வந்து நான் நல்லா சொத்துக்கள் எதுவும் வாங்க முடியும், அசையும் சொத்துக்கள் அசைய சொத்துக்கள் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டம் வந்து தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல கூடிய குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான வேலைகளை வந்து கண்டிப்பாக பண்ணுவார். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிரதிபலன் எதிர்பாராமல் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வருஷம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி உங்களுக்கு வந்து வேறு எதுவும் வந்து பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்ற ராசிக்காரங்களுடைய வீடியோக்களும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.